இரக்கமும் மன உருக்கமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணி போல எம்மை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலக்கரத்தால் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலப்பக்கத்தில் நிழலாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்யானந்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.